பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம காலங்காலமா நம்ம முன்னோர்கள் கொண்டாடிட்டு வர இந்த திருவிழா, இந்த பொங்கல் இன்னைக்கு நம்ம அனைவரும் சேர்ந்து இந்த பாரம்பரியத்தை நம்ம விடாம இதை மேலும் மேலும் நம்ம வளர்த்து கொண்டு அடுத்த சந்ததிகளுக்கும் இதை பரவி நம்ம கலாச்சாரத்தை வளர்க்கக்கூடிய ஒரு பொங்கலா இருக்கும். நாங்க புதுச்சேரியில இது வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடத்தலைன்னு சொன்னாங்க. அதற்காக நாங்க முயற்சி எடுத்து இந்த வாட்டி எப்படியாவது ஜல்லிக்கட்டை நடத்தியே தீருவோம்னு ஒரு குறிக்கோள்ல மக்களுக்காக, புதுச்சேரி மக்கள் பார்க்கணுங்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாசம் கடைசியில கண்டிப்பா அது ஒரு ஈவெண்ட் நடத்தலாம்னு ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி பழங்குடி மக்கள் தான் நம்மளோட பூர்வக்குடி. நம்ம ஆதி காலத்திலேருந்து நம்மளுக்காக காலம் கடந்து மற்றவங்கெல்லாம் கூட எங்கேயோ ஒரு இடைப்பட்ட காலத்துல வந்து இணைஞ்சு இப்படிதான் இருக்கும். பட் இந்த மண்ணுக்கான சொந்தமான உண்மையான இந்த குடிக்கு நிறைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு பட்டா இன்னும் வழங்கப்படாமல் இருக்கு. அவங்களுக்கான உரிமைகளே தவிர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் எங்கள் LJK லட்சிய ஜனநாயக கட்சி மூலிமா இந்த உரிமைகளை எங்க மீட்டு எடுக்கிறதுக்கு அனைத்து வேலைகளையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஒழுங்கா ஒரு வீடு கூட இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதே பாகூர் பக்கத்துல தான் நாங்கள் ஒரு பூர்வக்குடி மக்களை பார்த்தோம். அங்கே இருக்கிற பாம்பு கூட கடிச்சு ரெண்டு குழந்தைங்க இருந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்குலாம் நல்ல ஒரு பட்டா உடனே கிடச்சிச்சுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்ட் இருக்கு. அவங்களுக்கு வட்டி இல்லாத கடன் சொல்லி 7 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அது மூலிமா அவங்களுக்கு வீடு கட்டி தரதுக்கும் இப்போ நாங்கள் கண்டெய்னர் ஹவுஸ், இமீடியட்டாக ரெடிமேட் ஹவுஸும் நாங்கள் ஒரு சாம்பிளாக சில வீடு மாடல் ஹவுஸாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை கூடிய விரைவில் நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நாங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் வீடு வேணும், இருக்க இடம் வேணுங்கிறதுக்காக இந்த கான்செப்டை நாங்கள் எடுத்து முன்னெடுத்து இதை பண்ணி ஆட்சி வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நிறைவேற்றலாம்னு இருக்கோம். அது போக இந்த டெமோ வந்து முன்னாடியே நாங்கள் எலெக்ஷன் முன்னாடியே ஒரு டெமோ எப்படி வரும் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் முன்னாடியே அறிவிச்சிருவோம், ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுவோம். ஸோ இந்த நல்ல நாள் அதுமா பொங்கலை நல்லபடியாக கொண்டாடி அனைவரும் குடும்பத்தோட மகிழுமாறு தாங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.